வணக்கம். இது ஜூலை மாதத்தின் இன்றைய நாள் ஐந்தாம் தேதி அல்ல, மன்னிக்கவும், ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். ஆகஸ்ட் மாதத்தின் நான்காம் தேதிக்குரிய செய்திகள், அதுபோல இன்றைய நாளின் ஐந்தாம் தேதி இனி எதிர்பார்க்கப்படக்கூடிய திங்கட்கிழமை இலங்கையில் எதிர்பார்க்கப்படக்கூடிய சில செய்திகளையும் கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று, இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அரசியல் நிலவரங்களை பொறுத்தவரையில் எப்போதும் அதிகமான செய்திகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பற்றி, அடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் பற்றி, அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக கருதப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பற்றி தான் இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்க, இன்னும் பல புதிய வேட்பாளர்களின் கட்டுப்பணம் செலுத்துதல், அதுபோல அவர்களது ஆதரவு, இந்த பிரதான மூன்று வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கின்ற நிலையில் நிலைப்பாடு மாற்றங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்க, தமிழ் பொது வேட்பாளர் இப்போது அறிவிக்கப்படுவார். அவர் அறிவிக்கப்படுகின்ற வேளையில் எல்லா தரப்புகளும் அவரை ஏற்றுக்கொள்ளுமா? இப்படியான கேள்விகள் எங்கள் மத்தியில் எழுவது சாதாரணமானது. வவுனியாவில் இந்த ஐந்தாம் தேதியான இன்றைய நாளின் திங்கட்கிழமை தமிழ் பொது கட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட பொது கட்டமைப்பின் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட போகிறார், இல்லாவிட்டால் அறிவிக்கப்பட போகிறார். நான்கு பேரது பெயர்கள் இப்போது பரிந்துரையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நான்கு பேரும் மக்களுக்கு எவ்வளவு தூரம் திருப்திகரமாக இருக்க போகின்றார்கள், அதுபோல எல்லா தரப்புகளும் இந்த நான்கு பேரில் அறிவிக்கப்படுகின்ற ஒருவரை ஏற்றுக்கொள்வார்களா? இப்படியான கேள்விகள் குழப்பங்களின் மத்தியில் அந்த நான்கு பேரை அறிந்து கொள்ளும் ஆர்வம் உங்களுக்கும் இருக்கும். அவர்களை பற்றிய விடயங்களை இன்றைய செய்திகளுக்குள் கொண்டு வருகிறேன். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அண்மை காலமாக ஏற்பட்டு வருகின்ற பல்வேறு மாற்றங்கள், அதுபோல ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளருக்கும் ஆதரவு தெரிவிக்கின்ற நிலையில் தங்கள் தங்கள் நிலைப்பாடுகளை அறிவித்திருப்போரை பற்றி நாங்கள் பார்ப்போம். ஆனால் இந்த நாளில் உண்மையில் மனதை வருத்திய செய்தி ஒன்று, இப்படியும் சம்பவங்கள் எங்கள் மத்தியில் நடக்கிறதா? இது உண்மையில் உளவியல் தாக்கமா, இல்லாவிட்டால் மனிதர்களுக்குள்ளே இருக்கின்ற வக்கிரமான கோர முகங்கள் வெளிப்படுகின்றனவா என்றது போன்ற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று, இல்லாவிட்டால் ஒரு சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கிறது. நாற்பத்தைந்து நாட்களே ஆன குழந்தை ஒன்று கொல்லப்பட்டுகின்றதாக இப்போது செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த குழந்தையின் மரணத்திலே இப்பொழுது சந்தேகம் வந்திருக்கிறது. இது மிக பரபரப்பான ஒரு விடயமாக இருக்கு. ஒரு கைதும் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு இந்த செய்தி அதிர்ச்சியை தருவதாக இருக்கலாம். பலவீனமான மனம் கொண்டோர், அதுபோல இப்படியான செய்திகள் உங்களுக்கு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கருதுவோர் தயவு செய்து அந்த செய்தியை பற்றிய விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டாம். இத்தோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடும் உங்கள் மீதுள்ள அக்கறையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சம்பவம் அப்படியானது அம்பாறையில் இன்று அதிகாலை வேளையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இரண்டு பேர் போலீசார். இந்த சம்பவம் தொடர்பாக வெளியாகி வருகின்ற தகவல்கள் இன்னொரு பக்கம் பெரும் குழப்பத்தையும் அதுபோல இன்னொரு பக்கம் பயத்தையும் ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கின்றன. அவை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு விரிவான செய்திகள் இருக்கின்றன. அவை பற்றிய முக்கியமான விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். முதலிலே அரசியல் கள நிலவரங்களை பார்ப்பதற்கிடையில் எங்கள் சமூகத்துக்குள்ளே பிறழ்ந்து போயிருக்கின்ற சில விடயங்கள், அதுபோல இப்படியான சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என்று யோசிக்கிற விடயங்களில் ஒன்று. இந்த பலவீனமான மனம் கொண்டோர், அதுபோல இப்படியான செய்திகளை கேட்கும் போதோ இல்லாவிட்டால் பார்க்கும் போதோ வாசிக்கும் போதோ அதற்கு பிறகு அன்றைய நாளோ இல்லாவிட்டால் அன்றைய அந்த அந்த காலகட்டமோ முற்றுமுழுதாக ஸ்தம்பிதமாகி விடுகின்ற சில பேர் இந்த செய்தியை தவிர்த்துக் கொள்ளுமாறு சொல்லியிருந்தேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள அளவெட்டி பகுதியில் ஒரு நாற்பத்தைந்து நாள் குழந்தை நேற்றைய நாளில் உயிரிழந்திருந்தது. அதாவது சனிக்கிழமை உயிரிழந்திருந்தது. இந்த குழந்தை தாயிடம் பால் அருந்திய பிறகு உயிரிழந்ததாகவும் உயிரிழந்த காரணம் தெரியவில்லை என்றும் வீட்டாரால் முறைப்பாடு செய்யப்பட்டு, குறிப்பாக தாயினால் முறைப்பாடு செய்யப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு இந்த குழந்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு பிறகு வெளியிடப்பட்ட அறிவித்தல் இப்போது மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. சசிரூபன் நிகாஸ் என்று இந்த நாற்பத்தைந்து நாள் குழந்தைக்கு பெயரிட்டுகிறார்கள். ஆண் குழந்தை. தாய் பால் ஊட்டிய நிலையில் சில மணி நேரங்களுக்கு பிறகு குழந்தை மயக்கமுற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டு அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது. அங்கே சிகிச்சைகள் மேலதிகமாக தேவைப்பட்டதன் காரணமாக உடனடியாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது குழந்தை உயிரிழந்திருந்ததாக வைத்தியர்களால் தெரிவிக்கப்பட்டது. இந்த குழந்தையின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் மரண விசாரணை இடம்பெற்றிருந்தது. இதனை நிகழ்த்தியிருந்தார் வலிகாமம் கிழக்கு பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரியான ஜெயபாலசிங்கம் அவர்கள். அந்த குழந்தை பால் குடித்ததால் மட்டும் மயக்கமுற்று உயிரிழக்கவில்லை என்றும் குழந்தையின் தலையிலிருந்து உடல் வரை பல்வேறு காயங்கள் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு வெளியான ஒரு தகவல் தான் உண்மையில் அதிர்ச்சி தர வைத்த ஒரு தகவல். எனக்கு இந்த செய்தி அனுப்பப்பட்டவுடன் பார்த்த உடனே பதறி போனேன். அந்த குழந்தையின் கை கால்கள் முறிக்கப்பட்டிருந்தன. குழந்தையின் தலையில் தாக்கப்பட்ட வடுக்கள் காயங்கள் இருந்தன. எனவே இது இந்த குழந்தையின் மீது இயற்கையான மரணம் இடம்பெறவில்லை. உடற்கூற்று பரிசோதனையில் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த குழந்தையில் வன்முறை பிரயோகிக்கப்பட்டதான் இந்த குழந்தை இறந்திருக்கிறது. தாயிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் போலீசார் உடனடியாக தாயாரை இப்பொழுது கைது செய்திருப்பதாக தெரிகிறது. அதுபோல இந்த குழந்தையின் தாயை வளர்த்தவர்களாக கருதப்படுகின்ற இரண்டு பேரையும் கூட இப்பொழுது போலீசார் விசாரணைகளுக்கு அழைத்திருப்பதோடு இந்த குழந்தையின் தந்தை வெளியூர்களுக்கும் வேறு இடங்களுக்கு சென்று தொழில் புரிந்து வருவதாகவும் தாயோடே வளர்ந்த இந்த நாற்பத்தைந்து நாட்களும் தாயோடே வளர்ந்த குழந்தையாக இந்த குழந்தை கருதப்படுகிறது. இப்போது தந்தையாரும் போலீஸ் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்படியான சம்பவங்கள் எங்கள் சமூகம் பிறழ்ந்து போயிருப்பதையும் அதுபோல ஏதோ ஒரு விதமான உளவியல் தாக்கத்தை எதிர்கொண்டிருப்பதாகவும் நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. வீட்டிலே இடம்பெறுகின்ற இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீட்டு வன்முறைகள் ஒரு நாற்பத்தைந்து நாள் குழந்தையை பாதிக்கின்ற அளவு இருப்பதாக இருந்தால் அந்த தாய் எவ்வளவு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்திருப்பார், இல்லாவிட்டால் இதற்கு தாய் தான் காரணமாக என்று பல்வேறு கேள்விகளை நாங்கள் இங்கே எழுப்ப வேண்டியிருக்கிறது. மன்னாரில் பார்த்தால் குழந்தையை பிரசவித்த பட்டதாரி தாய் ஒருவர் அவரது மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக இப்போது பல்வேறு தரப்புகள் அறிக்கையிட்டு வருகின்றன. மன்னார் பொது வைத்தியசாலையை பொறுத்தவரையில் தாங்கள் விசாரணைக்கு இப்பொழுது குழுக்களை அமைத்திருப்பதாகவும் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதனும் இன்றைய நாளில் முதல் தடவையாக கருத்து வெளியிட்டிருந்தார். மன்னார் வைத்தியசாலை சார்பாக இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கே வந்து தங்களுடைய நிர்வாக விடயங்களில் தலையிட்டது, அதுபோல வைத்தியசாலை ஊழியர்களை தங்களுடைய பணிகளை செய்ய விடாமல் தடுத்தது, அத்துமீறி நுழைந்தது போன்ற பல்வேறு விடயங்களை அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியரை பொறுத்தவரையில் அந்த மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த மரணம் தொடர்பாக தான் அறிக்கையிடல் ஒன்றை வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவருக்கு அதற்கான அதிகாரம் இருக்கிறதா, அந்த அதிகார வரம்பை தாண்டிய விடயங்கள் இருக்கிறதா என்பது ஒரு பக்கம் இருக்க, அந்த தாயின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அவர்களது குடும்பத்தார் கருதுகின்றார்கள். பல்வேறு பொதுநல விரும்பிகள் இது பற்றி கருதி இருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று, எல்லோருக்கும் இந்த விசாரணைகள் இரண்டு கட்டங்களாக இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. சுகாதார அமைச்சு ஒரு கட்டம், அதுபோல இன்னொன்று மன்னார் வைத்தியசாலையை தொடர்பாக மன்னார் வைத்தியசாலையிலும் இந்த விசாரணைகள் சுயாதீனமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த விசாரணை அறிக்கைகள் வெளிவந்த பிறகு நாங்கள் குற்றம் சாட்டி ஒருவரை இது கரங்கள் இல்லாவிட்டால் விரல்களை நீட்டலாம், இல்லாவிட்டால் அடுத்த கட்ட விடயங்களுக்கு நாங்கள் பார்க்கலாம். இந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற அளவெட்டி குழந்தையின் இந்த மரணம் தொடர்பாகவும் நிச்சயமாக நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அந்த தாய்க்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாவிட்டால் அவருக்கு இருந்த சிக்கல்கள் போன்ற விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் என்னதான் இருந்தாலும் வாய் பேச முடியாத ஒரு நாற்பத்தைந்து நாள் குழந்தை ஒன்றை கொல்வது இல்லாவிட்டால் தாக்குவது, அது வேண்டுமென்று கொலையாக செய்யப்பட்ட விடயமாக இருந்திருக்க முடியாது. சில விடயங்கள் இருந்திருக்காது. ஆனால் தாக்குவது என்று சொன்னாலும் கூட அது உண்மையில் மனநிலை பிறந்தவர்களால் மட்டுமே செய்ய முடியும் என்பது மட்டும் நிச்சயமான விடயம். எங்களால் எல்லாம் ஒரு குழந்தை ஒரு நிமிடத்துக்கு மேலே அழுவதை கூட பார்க்க முடியாது. உலகத்திலே உளவியலாளர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விடயம், ஒரு குழந்தையின் அழுகையை தாங்க முடியாதவர்கள் உண்மையில் ஆரோக்கியமானவர்கள். அதுபோல ஒரு குழந்தையின் அழுகுரலானது ஒரு முப்பது வினாடிகளுக்கு மேலே ஒலித்தாலே பல பேரது மனம் பேதலித்து போகக்கூடிய ஆபத்து இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இப்படியே அம்பாறை பக்கம் செல்வோமாக இருந்தால் அம்பாறையில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம், இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை மேற்கொண்டவர் ஒரு போலீஸ் அதிகாரி. அம்பாறை போலீஸ் நிலையத்தில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளில் ஒருவராக இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி தான் இந்த துப்பாக்கிச்சூட்டை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த துப்பாக்கிச்சூடு மூலமாக நான்கு பேர் இப்போது கொல்லப்பட்டிருக்கிறார். இரண்டு பேர் போலீசார், அதுபோல அந்த கொல்லப்பட்டவரின் மனைவி மற்றும் மனைவியின் தாயார் ஆகியோரும் கொல்லப்படுகிறார். இந்த துப்பாக்கிச்சூட்டில் ஈடுபட்டவராக கருதப்படுகின்ற முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் உத்தியோகத்தர் பிறகு தனது துப்பாக்கியினால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தார். மொனராகலை சிரேஷ்ட போலீஸ் பிரிவு அத்தியட்சகர் பிரிவில் உள்ளடங்குகின்ற கராண்டுகல என்ற உப போலீஸ் நிலையத்தில் தான் கடமையாற்றுகின்ற போலீஸ் உத்தியோகத்தரை இவ்வாறு கொலைகளை நிகழ்த்திய பிறகு தன்னைத்தானே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சுட்டுக் கொண்டதாக, தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்று நாளும் நான் பல்வேறு விபத்துகளை பற்றி சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு பேருந்து விபத்து ஒன்றும் இடம்பெற்று இருபத்தி ரெண்டு பேர் காயமுற்ற சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த விடயங்களோடு நாங்கள் அடுத்து அரசியல் விடயங்களுக்கு போக வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. இப்போது ஜனாதிபதி தேர்தலுக்கான பல்வேறு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் முதல் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளல் மூலமாக பல்வேறு பட்டோரும் தங்களுடைய போட்டியிடுகின்ற ஆர்வத்தை தெரிவித்து வருவதாக தெரிகிறது. இதுவரைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக அவர்களது கட்டுப்பணம் செலுத்தப்படவில்லை. கட்டுப்பணம் செலுத்தப்பட்ட பன்னிரண்டு பேரின் விவரங்கள் இங்கே வெளியாகி இருக்க, இன்றைய நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வெளியாகி இருந்தது. அண்மையில் மௌபிமா மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி ஒன்றை உருவாக்கி இருந்தார் பிரபல வர்த்தகரான திரு ஜாபீர். அவர் ஜேவிபியில் இருந்து பிரிந்த விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றோரோடு சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்றை உருவாக்கியிருந்தார். அந்த கூட்டணிக்கு சர்வஜன பலய என்று சொல்லி பெயரிடப்பட்டிருந்தது. இந்த சர்வஜன பலய சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக இப்பொழுது திலீப் ஜெயவீர அறிவிக்கப்படுகிறார். எனவே உத்தியோகபூர்வமாக தெரண நிறுவனத்தின் தலைவர், அதுபோல பல்வேறு வர்த்தக நிறுவனங்களை முன்கொண்டு செல்கின்ற ஒரு பிரதானியாக இருக்கின்ற திலீப் ஜெயவீர ஊடக முதலாளி, அதுபோல வர்த்தக நிறுவனத்தின் தலைவர், அவர் இப்போது தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகி இருப்பது உண்மை. இதேவேளையில் இந்த தேர்தலில் கட்டுப்பணம் செலுத்துவது மற்றும் அதற்கு பிறகு வேட்புமனு தாக்கல் செய்வதாகிய விடயங்கள் தான் இறுதியாக எத்தனை பேர் தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள், இவர்களில் யார் யார் இம்முறை முக்கியமான வேட்பாளராக கருதப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில் தான் பல்வேறுபட்டோரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் ஆதரவு வழங்க மாறி மாறி கொண்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்று நடத்திய தங்களுடைய சந்திப்புக்கு பிறகு இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக கருத்து சொல்லக்கூடிய அவர்களது தலைவரான ரவுஃப் ஹக்கீம் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். அவர் சொல்கின்ற விடயம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நிபந்தனையுடன் கூடிய ஆதரவு ஒன்றை வழங்குவதற்கு தயாராகி வருவதாக அவர் குறிப்பிடுகிறார். இந்த ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்படும் என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம். சஜித் பிரேமதாசவோடு வருகின்ற எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்களுக்குள் தான் உரையாடி இது பற்றிய தீர்மானம் ஒன்றை தங்களது கட்சி சார்பாக எடுக்க இருப்பதாக அவர் அறிவித்தார். இப்படி பார்க்கும்போது தமிழ் பேசும் வாக்காளர்கள் ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் யாருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி வரும். இங்கே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்னமும் தங்களுடைய முழுமையான முடிவை அறிவிக்கவில்லை. இதேவேளையிலே அந்த அந்தந்த கட்சிகளை சார்ந்த முஸ்லிம் உறுப்பினர்கள் தத்தம் கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு இப்பொழுது ஆதரவு தெரிவிக்கப் போவதாக சொல்லியிருக்கின்ற வேளையில் தமிழ் எம்பிக்கள் இருபத்தெட்டு பேர். இந்த இருபத்தெட்டு தமிழ் எம்பிக்களும் மொட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் யார் ஜனாதிபதி தேர்தலில் நின்றாலும் அவர்களுக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதில் ஒன்பது பேர், இந்த இருபத்தெட்டு பேரில் ஒன்பது பேர், அதாவது மூன்றில் ஒரு பங்கினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்கின்றார். அந்த ஒன்பது பேரை உங்களுக்கு அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதியோடு இருக்கின்ற அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் போன்றோர், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, அதுபோல அவரது கட்சியைச் சேர்ந்த இபிடிபி சேர்ந்த குலசிங்கம் திலீபன் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அமைச்சரான ஜீவன் தொண்டமான் அவர்களது பொதுச் செயலாளர் இவர், அதுபோல அவரது கட்சியைச் சேர்ந்த மருதபாண்டி ராமேஸ்வரன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து அடிக்கடி கட்சி தாவுவதில் இலங்கையில் தனி சாதனை படைத்திருக்கின்ற வடிவேல் சுரேஷும் ஜனாதிபதி ரணிலின் பக்கம். அரவிந்த குமாரும் அதே கட்சி, அதே கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி மூலமாக வந்தவர். ஆனால் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் தனித்து செயற்படுகிறார். முன்பு மனோ கணேசன் கட்சியில் இருந்தவர், அவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு. கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் எஸ் வியாழேந்திரன் இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் கூட இப்பொழுது ஜனாதிபதியின் பக்கம் இருக்கின்றார். இவ்வேளையில் சுரேன் ராகவன் தேசிய பட்டியல் மூலமாக வந்தவர், முன்பு மைத்திரிக்கு மிக நெருக்கமானவர், அவரும் ஜனாதிபதியின் பக்கம். சஜித் பிரேமதாசவுக்கு ஐந்து பேர் இதுவரை ஆதரவளிப்பது உறுதியாகி இருக்கின்றது. ஐந்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த ஐந்து பேருமே மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்தவர்கள். மனோ கணேசன், வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம், எம் வேலுக்குமார் மற்றும் எம் உதயகுமார்.
தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அங்கே சி வி விக்னேஸ்வரன் தான் இந்த விடயத்தை முதல் வலியுறுத்தி கொண்டு வந்தவர். அவரும் இந்த நான்கு பேரில் ஒருவராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஐந்து பேர் தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவு, அவர்கள் யார் என்று அறிவிக்க முடியல, இந்த ஆதரவை சொல்லிவிட்டார்கள். C V Vigneswaran, Selvam Adaikalanathan, S Vino Noharathalingam, இந்த இரண்டு பேரும் டெலோ, அதுபோல கோவிந்தன் கருணாகரன் டெலோ மற்றும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் புலட். இதுவரைக்கும் முடிவெடுக்காமல் இருக்கின்றவர்களாக நாங்கள் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஏழு நாடாளுமன்ற ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், அதுபோல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அண்மை காலமாக ஜனாதிபதிக்கும் நெருக்கத்தை காட்டி வருகின்ற அங்கஜன் ராமநாதனை நாங்கள் குறிப்பிடலாம். இதுவரைக்கும் இரண்டே இரண்டு தமிழ் வேட்பாளர்கள் புறக்கணிப்பு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். ஒருவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இன்னொருவர் செல்வராசா கஜேந்திரன். இந்த இரண்டு பேரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்தவர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக தான் குணமடைந்து வரும் வரை செல்வராசா கஜேந்திரன் விடுக்கின்ற அறிக்கைகளை உத்தியோகபூர்வமான அறிக்கைகளாக கொள்ளுங்கள் என்று சொல்லி அறிவித்திருந்தார் அவர்களது தலைவரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இப்படி இருக்கின்ற வேளையில் ஆஹ் ஓகே கணேஷ் சிவராஜா ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி கட்டாயமா முன்பும் ஒரு தடவை நான் இந்த கருத்துக்கள் வாயிலாக பார்த்தேன். மனு தாக்கல் போன்ற சொற்கள் பிறமொழி சொற்கள், இவை போன்ற சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்களை பாவிக்க என் முனையவில்லை என்று கேட்கிறார். என்று இலகுவாக புரிவதற்காக, உதாரணமாக வரவு செலவு திட்டம் என்பதை விட பாதீடு என்பது நல்ல தமிழ் சொல், அதுபோல ரயில் வண்டி என்பதை விட தொடருந்து என்பது நல்ல தமிழ் சொல். நான் அதையெல்லாம் பயன்படுத்துவது வழக்கம் முன்பு வானொலி காலத்திலிருந்து. ஆனால் அது நிறைய பேருக்கு புரியாத விடயம் என்ற காரணத்தால், இல்லாவிட்டால் அநேகமானவருக்கு போய் சேராது என்ற காரணத்தால் நான் பொதுவான நல்ல தமிழில் இங்கே பேசினாலும் கூட இந்த சில சொற்கள் உண்மையில் இப்போது தமிழ் சொற்களாக ஏற்றுக்கொள்ளப்படவை. தாக்கல் என்ற வார்த்தை கூட இதுவரைக்கும் தமிழ் சொல் இல்லை என்று சொல்லி பல பேரால் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். மனு என்பது மனு நீதியிலிருந்து வந்த ஒரு விடயம் மட்டுமல்ல, மனு தாக்கல் செய்வது போன்ற விடயங்களோடு இருப்பது அதுவும் வடமொழி சொல். நான் முடியுமானவரை இவற்றுக்கான பொருத்தமான தமிழ் சொற்கள், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இலகுவாக புரியக்கூடிய தமிழ் சொற்களை கொண்டு வருகிறேன் முடியுமானவரை. நன்றி. ஆனால் உங்கள் விமர்சனங்களை நான் எப்போதும் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் என்று சொல்லப்படுகின்ற கருத்தாழம் உள்ள திருத்தங்களை கொண்டு வரக்கூடிய நேர்த்தியான விமர்சனங்களை இப்பொழுது நான் ஏற்றுக்கொள்வேன் நிச்சயமாக. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் தமிழ் பொது கட்டமைப்பு ஒன்று கடந்த மாதம் உருவாக்கப்பட்டிருந்தது யாழ்ப்பாணத்திலே. இதிலே ஒன்பது தமிழ் கட்சிகளும், முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை தாண்டி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணி, தேர்தல் கால கூட்டணி என்று சொல்லப்படுவது அந்த கூட்டணியும், இன்னும் எட்டு க இல்லாவிட்டால் மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்பது கட்சிகள், அதுபோல் ஒன்பது மக்கள் அமைப்புகள், சிவில் அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து இந்த தமிழ் பொது கட்டமைப்பை உருவாக்கியிருந்தது. ஆனால் அவர்களால் சின்னத்தின் அடிப்படையிலும் வேட்பாளரின் கொள்கையின் அடிப்படையிலும் ஒரு சரியான ஜனாதிபதி வேட்பாளரை தமிழ் பொது வேட்பாளராக கொண்டு வர முடியாமல் போனது என்று சொல்லி இதுவரைக்கும் பேசப்பட்டு வந்தது. இன்று ஆனால் ஒரு முடிவெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் என்று நான் சொல்வது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை வவுனியாவிலே வைத்து இந்த தமிழ் பொது வேட்பாளர் யார் என்ற விடயம் அறிவிக்கப்படும் என்று இப்போது அறிவிக்கப்படுகிறது. இதிலே முதலிலிருந்து இந்த விடயத்தை அதிகமாக பேசியவரும் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு தான் இந்த நடவடிக்கை அவர் எடுத்து வருகிறார் என்று பரவலாக விமர்சிக்கப்பட்டவருமான சி வி விக்னேஸ்வரனும் இந்த நான்கு பேர்களில் ஒருவராக இருக்கின்றார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் களமிறக்கப்படும் இந்த பொது வேட்பாளர் யார் என்பது வவுனியாவிலே திங்கட்கிழமை தெரிவாகும். இதிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சி வி விக்னேஸ்வரன் மட்டுமல்ல, அவர் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கூட, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய இரண்டு பேர் இங்கே இருக்கின்றனர். ஒருவர் சந்திரநேரு சந்திரகாந்தன், அவர் இப்பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் புதல்வர், அவர் சந்திரநேரு அவர்களின் புதல்வர், அவர் இப்பொழுது வெளிநாட்டு ஒன்றில் வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல பாவன அரியநேத்திரன் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர், கொழும்பு கிளையின் தலைவராக சொல்லப்படுபவர் பிரபல ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசாவின் பெயரும் இங்கே இருக்கிறது. இவர்களோடு தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் வடக்கு மாகாண முதல்வர், பிரதம மன்னிக்கவும் முன்னாள் நீதியரசரான சி வி விக்னேஸ்வரன் பெயரும் இங்கே இருக்கிறது. எனவே இது தொடர்பாக பல்வேறுபட்டோரும் இந்த பொதுமக்கள் அமைப்பின் மூலமாக ஒருங்கிணைவு என்ற அடிப்படையில் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று உருவாக்கப்படும். இதுல ஏழு பிரதிநிதிகள், அதுபோல அரசியல் கட்சிகள் ஏழு பிரதிநிதிகள் ஒன்றாக சேர்ந்து இந்த பதினான்கு பேர் சேர்ந்துதான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கி இருந்தார்கள். அதில் அந்த கூட்டத்தில் இடம்பெற்ற விடயங்கள், அதில் பேசப்பட்ட விடயங்கள், அவர்களது கொள்கைகள் போன்ற விடயங்கள் பற்றி தனி காணொலி ஒன்றை முன்பே தந்திருந்தேன் கடந்த மாதம். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக இவர்கள் பல்வேறு சந்திப்புகளை நிகழ்த்தி, ஆனால் முடிவு ஒன்றும் காணப்படவில்லை. நீண்ட பட்டியல் ஒன்றை அவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். இதிலே தான் இந்த நான் குறிப்பிட்ட நான்கு பேரும் இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் முன்பு இவர்கள் ஒன்று சேர்ந்த வேளையில் தமிழ் மக்கள் பொது அமைப்புகள் மூலமாக அழுத்தமாக வலியுறுத்தப்பட்ட விடயம், அரசியல் கட்சிகள் சாராத ஒருவராக இருக்க வேண்டும் அவர், அதுபோல கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணாக இருந்தால் அது பொருத்தமாக இருக்கும் என்று பேசப்பட்டது. ஆனால் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அரசியல் சார்பற்ற ஆணாக இருந்தாலும் போதுமானது என்று பின்னர் தேடப்பட்டது. பொருத்தமான வேட்பாளர் கிடைக்கவில்லை என்று கவனித்துக் கொள்ளுங்கள், பொருத்தமான வேட்பாளர் கிடைக்கவில்லை என்று இந்த கட்டமைப்பினர் சொல்லியிருந்தார். இதை அடுத்து வடக்கிலிருந்து அரசியல் சாரா சாராத ஒருவரை களமிறக்க முயற்சிக்கப்பட்ட போதும் அது பலனளிக்கவில்லை. பல பேரது பெயர்கள் சொல்லப்பட்டது. குறிப்பாக நீதியரசர் இளஞ்செழியன் அவர்களது பெயரும் இங்கே குறிப்பிடப்பட்டது, அண்மை காலமாக நீங்கள் அறிந்தது. எனவே இதன் அடிப்படையில் தான் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டால் அவரது கட்சி சின்னம் சம்பந்தமாகவும் இதுவரைக்கும் சரியான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. இதை அடுத்து தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் இருந்தால் அவரை களமிறக்குவதாக இருந்தால் கட்சிகளில் தங்கியிருக்க தேவையில்லை என்று இப்போது சொல்லப்படுகிறது. அவர் அந்த கட்சி இவர் இந்த கட்சி என்று இல்லாமல் தமிழ் பொது கட்டமைப்பு என்று வருகின்ற வேளையில் அவரை ஒரு பொதுவானவராக நிறுத்துவதற்கு இப்பொழுது முடிவெடுக்கப்படுகிறது. இதை அடுத்து தான் நான்கு பேரது பெயர்களும் இங்கே முன்வைக்கப்பட்டு இவர்களில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. இவர்களில் நான்கு பேருமே பொதுவாக பெரிய அளவில் எதிரிகளை சம்பாதிக்காதவர்கள். அதுபோல எதிர்த்தரப்பினரும் இவர்களுக்கு தங்களுடைய ஆதரவுகளை இங்கே கொண்டு வருவார்கள். இப்போது சி வி விக்னேஸ்வரனை பொறுத்தவரையில் சந்திரகாந்தனை முன்னிறுத்துவது சரியானது என்ற காரணங்களை சுட்டிக்காட்டி தமிழ் பொது கட்டமைப்பின் ஏனைய அங்கத்தவர்களுக்கு குறும் தகவலை அனுப்பியிருப்பதாக தெரிகிறது.
எந்த ஒரு தரப்பினரும் போட்டியிட தயாராக இருக்காவிட்டால் கோட்பாட்டு ரீதியாக தான் ஆதரிக்கும் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை வலுப்படுத்துவதற்காக தான் களமிறங்குவதாக இப்போது அரியநேத்திரனும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை எந்த ஒரு தரப்பினரும் பொருந்தாத நிலையில் இறுதியாக சி வி விக்னேஸ்வரன் எம்பியை பரிசீலிப்பது என்ற முடிவும் காணப்படுகிறது. இவர்கள் மூவரும் இல்லாவிட்டால் ஏனைய மூவரும் இதற்கு சரியான பதில்களை வழங்காவிட்டால் சி வி விக்னேஸ்வரன் நிறுத்தப்படுவார் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயம். சி வி விக்னேஸ்வரனும் இந்த விடயத்தை குறித்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கின்றார். தன்னை பொறுத்தவரையில் தனக்கு இந்த பதவி என்பது மிக முக்கியமானது கிடையாது, தன்னை கொண்டு வந்தவர் இரா சம்பந்தன். அதே போல இப்போதும் மீண்டும் மக்களது நலனுக்காக தான் ஒரு பொது வேட்பாளராக நிற்பதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். பார்க்கலாம், நாளை தினம் வவுனியாவில் இந்த நான்கு பேரில் யார் என்ற கேள்வி வரும். தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்ற கே பி தவராசா இந்த தேர்தலில் தமிழ் பொது கட்டமைப்பு சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது அவர் சார்ந்திருக்கின்ற கட்சியால் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களா என்ற கேள்வி முக்கியமானது. இந்த வேளையில் இந்த அமைப்பு தங்களுடைய பொது வேட்பாளரை கொண்டு வருகின்ற வேளையில் தமிழரசு கட்சி இன்னும் வெளிப்படையாக பதில் சொல்லவில்லை என்று வரும்போது அவர்கள் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்ற கேள்வி எழுகிறது. அதுபோல தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படும் போது அவருக்கு கிடைக்கின்ற வாக்குகள் எங்களது மக்களின் ஒற்றுமையை பிரதிபலிக்குமா, இல்லாவிட்டால் ஏதோ ஒரு விதத்தில் வாக்கு பிரிப்பாக மட்டும் இது இருக்க போறதா? இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. எனவேதான் அனைத்து தமிழ் தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அதை இவர்கள் நாளைய தினம் வவுனியாவிலே, அதாவது திங்கட்கிழமை வவுனியாவிலே இணங்க போகின்றார்களா, இல்லாவிட்டால் வெளியே பெயரை வெளிவிட்டு அதற்கு பிறகு இந்த விடயங்கள் வரும்போது அதை சமாளித்துக் கொள்ளலாம் என்று பார்ப்பார்களா என்பது மிக முக்கியமான ஒன்று. சர்வதேச செய்திகளை பொறுத்தவரையில் பங்களாதேஷில் மிக பெரும் வன்முறைகள் வெடித்து இப்போது எழுபத்தாறு பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஊரடங்கு இங்கே பிறப்பிக்கப்படுகிறது. அங்கே பல்வேறு மோதல்களில் ஈடுபட்டு வருகின்ற இளைய தரப்பினர் தான் இந்த விடயங்களை இப்பொழுது முன்கொண்டு செல்வதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக, அங்கே இருக்கின்ற ஜனாதிபதி காலிதா சியாவுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள் அங்கே உள்ளவர்கள். எனவேதான் இப்போது தொடர்ச்சியாக இந்த ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. ஐந்து நாட்கள் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதுபோல வயநாடு, கேரளா பகுதியில் வயநாடு மண் சரிவு காரணமாக பலியானோர் எண்ணிக்கை இப்பொழுது நானூறை அண்மித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னமும் மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தாலும் மழை பெய்கின்ற வேளையில் இது தாமதமாகிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே முடியுமானவரை மீட்பு பணிகளை துரிதப்படுத்தி உயிரோடு இருப்பார்கள் என்று சொல்லி கருதப்படுகின்றவர்களை மீட்கின்ற பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கேரள முதல்வர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. அவதானித்திருப்போம். இது போன்ற இயற்கை அனர்த்தங்கள் வரும்போது நாங்கள் எடுக்கக்கூடிய பேரிடர் முகாமைத்துவ நடவடிக்கைகள் என்ன என்பதை பற்றி வைத்தியர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. அதை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் இந்த நேரலை செய்தியை நிறைவேற்றிக் கொண்டு வருகிறேன். இன்றைய செய்திகளில் இடம்பெற்ற விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தாராளமாக எதிர்பார்க்கிறேன்.
நாளை ஆரம்பிக்கின்ற, இல்லாவிட்டால் இப்போது ஆரம்பித்திருக்கின்ற இந்த திங்கட்கிழமை சகல விதங்களிலும் உங்களுக்கு நன்மை பயக்கின்ற ஒரு காலமாக அமையட்டும். தமிழ் தரப்பின் ஜனாதிபதி பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் உங்களுக்காக அந்த செய்தியை கொண்டு வருவேன். உங்களில் பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரும் அவரை ஏற்றுக்கொள்வீர்களா இல்லையா அந்த விடயத்தை இங்கே குறிப்பிடுங்கள். அப்போது நாங்கள் பார்க்கலாம் இது எவ்வளவு தூரம் சாத்தியமானது, எவ்வளவு தூரம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை ஒருமித்த குரலாக கொடுக்கின்ற ஒருவர் தான் தெரிவு செய்யப்படுகின்றார் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த காணொளி, இந்த செய்தி தொகுப்பு மற்றவர்களுக்கு பகிரப்படுவது நன்மையுடையது என்று நீங்கள் கருதினால் உங்கள் நண்பர்களோடு சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.